அறந்தாங்கி அருகே உள்ள பாண்டிபத்திரம் கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு பாரிவள்ளல் இளைஞர் மன்றத்தால் நடத்தப்பட்ட மாட்டு வண்டி பந்தயம் சாலையில் நானா நீனா என்று போட்டி போட்டு வந்த மாட்டு வண்டிகளை இருபுறமும் உற்சாகத்துடன் கண்டு ரசித்த ரசிகர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள பாண்டிபத்திரம் கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆடி மாத திருவிழாவை ஒட்டி பாரிவள்ளல் இளைஞர் மன்றத்தால் 18 ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இதில் பெரிய மாடு, நடுமாடு, சின்ன மாடு ஆகிய 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பெரிய மாட்டு பிரிவில் 7 மாட்டு வண்டிகளும், நடுமாடு பிரிவில் 10 மாட்டு வண்டிகளும், சின்ன மாடு பிரிவில் 25 மாட்டு வண்டிகளும் கலந்து கொண்டனர். இதில் தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டின் உரிமையாளர்கள் மாடுகளை கொண்டு வந்து பந்தயத்தில் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசும் கேடயமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவை பாண்டிபத்திரம் பாரிவள்ளல் இளைஞர் மன்றமும் கிராமத்தினரும் இணைந்து நடத்தினர். பாதுகாப்பு பணியை நாகுடி காவல்துறையினர் மேற்கொண்டனர்.
மதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் பேராடி கோட்டை.
எதுக்குடா வரீங்க?
முன்னாடி போய் இளைஞர். முன்னாடி போற வண்டியில.